அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வளருதா இல்லையா அப்படின்னு பல பேருடைய சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கிற மாதிரி தான் பாண்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி கிராஃப் வெளியிட்டிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வந்துட்டாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் விமர்சகர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையாக மாறுவாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளரவே இல்லை அப்படின்னாலும் ஆனா அவங்களுடைய பேச்சு திறமைக்காக மக்கள் அவங்களை விரும்புறாங்க அப்படின்னு ஒரு இக்கு வச்சுதான் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து எல்லா இடங்களுமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. சமீபத்துல கூட பத்திரிகையாளர் மணி ஆகட்டும், தராசு ஷாம் ஆகட்டும், அனைவருமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய கோட்பாடும் நெறிமுறையும் இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பாராட்டு மழையை சீமான் மேல தூவி இருந்தாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி குறித்து பேச வேண்டிய எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நடுநிலையாக தான் இருக்க முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா பாண்டேவை சொல்லலாம். பாண்டே பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை கொண்ட ஒரு நபராகவும் சீமானோட ஒரு நெருங்கிய தம்பியாகவும் இருந்துட்டு இருக்காரு. இதனாலேயே பல இடங்கள்ல பாண்டே இடம் பாத்தீங்கன்னா சீமானுடைய கேள்விகளையே அதிகமாக கேட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதற்கு பாண்டேவும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அண்ணனோட நெருங்கி இருக்கிறதுனால என்னைய நாம் தமிழர் கட்சி நினைச்சிட்டீங்களா அப்படின்னும், உறவு முறை வேற அரசியல் கட்சி வேற, அண்ணன் சீமானை விமர்சிக்க வேண்டிய இடங்கள்ல எல்லா இடத்துலயும் நான் விமர்சிச்சு தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டே பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. இப்படி சமீபத்துல பாண்டேவிடம் அனைத்து தரப்பு மக்களும் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வளருதா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட கேட்டிருந்தாங்க. ஏன்னா சராசரியான மக்களுக்கு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிலை என்ன அப்படின்றது தெரியாம இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதன் வெளிப்பாடாக தான் பாண்டே பாத்தீங்கன்னா தற்போது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய நிலை குறித்தும் நாம் தமிழர் கட்சி 2016ல இருந்ததுக்கும் 2024ல இருந்ததுக்கும் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பட்டியலையே ரெடி பண்ணி வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு பட்டியலில் நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்துல வாங்கின வாக்கு சதவீதத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வளர்ந்திருக்காங்க அப்படின்றத துல்லியமாக காட்டினதோடு அவருடைய பேச்சு முழுக்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளரல அப்படின்னு செய்தியில பாக்குறீங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்கட்சியாக தான் இருக்கணும் அப்படின்னு பாண்டே திட்டவட்டமாக தெரிவிச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் பல பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை நாம் தமிழர் கட்சி மேல கொண்டு வந்திருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பாண்டே போன்ற அரசியல் விமர்சகர்கள் இல்லை அப்படின்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு கூட மக்களை ஏமாத்துற மாதிரி நிறைய கூட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பாண்டே குறித்து தனிப்பட்ட முறையில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.